நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் உலக அளவுல மாபெரும் இசை ஜாம்பவானா இருக்க இசைஞானி இளையராஜா அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் இசைஞானி ரவுண்ட் நடக்குது. இதற்காக அவருடைய ட்ரூப்ல அவர் கூட வாசிச்ச மாபெரும் இசை ஜாம்பவான்கள் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துகிட்டாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே இசைஞானி இளையராஜாவுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களாகவும் தன்னுடைய அப்பாவானால வாய் பேச முடியலனாலும் அவருடைய கனவு ஆசை எல்லாத்தையுமே தன்னுடைய முயற்சினால நிறைவேற்றி இந்த சீசன்ல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்தது அற்புதமா பாடி அதை மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான gayathri. அவங்க இந்த வாரம் நடக்கிற இசைஞானி இளையராஜா ஸ்பெஷல் ரவுண்ட்ல மோகன், ராதா மற்றும் அமலாவனுடைய மெல்ல திறந்தது கதவு படத்துல இசைஞானி இளையராஜாவோட இசையில இதுல முக்கிய நடுவரா இருக்க சித்ராமா அவர்கள் பாடின குழலூதும் கண்ணனுக்குன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான மழலை காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா பாடி அழுத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே அதிர்ச்சியில ஆழ்த்தியிருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதை குறிப்பா சித்ராமா அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலுக்கு உன்னுடைய குரல் ரொம்பவே ஆப்டா இருந்தது, நீ என்ன விட சூப்பரா பாடியிருந்தேன்னு சொல்லி நம்ம gayathri அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள்லாம் சொல்லும் போது உன்னுடைய குரல் இந்த பாடலுக்கு ஏத்ததோட மட்டும் இல்லாம நீ தாளம்லாம் கரெக்டா பிடிச்சி இந்த சின்ன வயசுலயே அவ்வளோ டேலண்டா பாடியிருந்த, நீ ஃபியூச்சர்ல நல்ல பெரிய ஆளா வருவேன்னு சொல்லி பாராட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் இருக்கிறதுலே ரொம்பவே கஷ்டமான பாடல்களா தேர்ந்தெடுத்து அதை அற்புதமா பாடி அழுத்திட்டு வர நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான gayathriயை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடந்த இளையராஜா ரவுண்ட்ல இளையராஜா சித்ராமாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.